நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கோயம்புத்தூரை அடுத்த வெள்ளிமலைப்பட்டினம் பகுதியில் காலை நேரத்தில் கிராம சாலையில் திடீரென உலா வந்த காட்டு யானை சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த கார், பைக் உள்ளிட்ட வாகனங்களை சேதப்படுத்தியது. தன்னை விரட்ட முயன்ற பொதுமக்களை காட்டு யானை துரத்தியதால் அவர்கள் அலறியபடி தலைதெறிக்க ஓடி தப்பினர். சாலையிலிருந்து விலகிச் சென்ற யானை கோவிலுக்கு பூப்பறிக்க சென்ற தொன்னூறு வயது முதியவரை தாக்கியதில் அவருக்கு இரண்டு கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் ஒரு வழியாக அருகிலிருந்த வனப்பகுதிக்குள் யானை சென்றது.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.